சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள கடம்பூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள குன்றி, கோட்டமாலம் மற்றும் அரிகியம் உள்ளிட்ட கிராமங்களில் கல்வி பயிலும் ஊராளி மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு திறமைகளை கற்றுத்தரும் விதமாக கோடைக்கால கல்வி முகாம் கடம்பூரில் உள்ள தொன்போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வந்த நிலையில் கோடைக்கால சிறப்பு வகுப்பின் நிறைவு விழாவில் குழந்தைகள் பாரம்பரிய நடனமாடி அசத்தினர். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயம் அமைந்துள்ளது. வீரமாமுனிவரால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் தமிழகம், கேரளா மாநிலங்களிலிருந்து குடும்பத்துடன் வந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் மாதாவை வழிபட்டு சென்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான அலங்கார தேர்பவனி திருவிழா வருகிற பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசியில் ஐசிஐசிஐ அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பள்ளியின் அருகே புதிதாக சொகுசு மதுபான பார் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பாரால் பள்ளி மற்றும் எதிரே உள்ள அரசினர் தொழிற்பயிற்சி மைய மாணவர்களும் பாதிப்படைகின்றனர். இதனால் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என அனைவரும் பாதிக்கப்படுவதால் அப்பகுதி பொதுமக்கள் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் ஒன்று அளித்தனர். அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். திருநெல்வேலியிலிருந்து சிதம்பரம், சென்னை வழியாக காசி, திரிவேணி சங்கமம், கயா மற்றும் அயோக்கியா ஆகிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் பாரத் கௌரவ் சுற்றுலா ரயில் வரும் ஜூன் ஆறாம் தேதி பயணம் தொடங்க இருக்கிறது. மேலும் ஒரு நபருக்கு ரூபாய் பதினெட்டாயிரத்து ஐநூறு கட்டணமாக வசூலிக்கப்பட்டு சாப்பாடு, மருத்துவ செலவு மற்றும் பாதுகாப்பு வசதிகள் செய்து வைத்திருப்பதாகவும் ரயில்வே தென் மண்டல குழு மேலாளர் ராஜலிங்கம் பேட்டியளித்தார். சேலம் மாவட்டம் தேவூர் அருகே உள்ள கோனேரிப்பட்டி, பூச்சமரத்துக்காடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் பத்து மாதத்தில் அறுவடைக்கு வரக்கூடிய பல்வேறு வகையான வாழைகளை சாகுபடி செய்துள்ளனர். இவ்வாறு சாகுபடி செய்யப்பட்ட தோட்டத்தில் தற்போது கடும் வெயிலால் மரங்கள் நீர்ச்சத்து குறைந்து வாடி திடீரென சூறை காற்றுடன் லேசான மழை பெய்தது. இந்த சூறாவளி காற்றுக்கு கோனேரிப்பட்டி, அக்ரஹாரம், பூச்சமரத்துக்காடு பகுதிகளில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான வாழை மரங்கள் சாய்ந்ததில் விவசாயிகள் பெரும் நஷ்டமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வாழை மரங்கள் சாய்ந்ததற்கு உரிய இழப்பீடை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டம் வி கே புதூர் தாலுகா அதிசயபுரம் கருமேனி அம்மன் கோவிலின் மானிய நிலத்தை தனிநபருக்கு பட்டா போட்டதை மாற்றி கோவில் பெயருக்கு பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிராம மக்கள் புகார் மனு அளித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் சித்திரை பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பொன்னமராவதி அண்ணா நகரில் உள்ள கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு பூச்சொரிதல் நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அப்போது அண்ணா நகர் பெண்கள் தலையில் கூடையுடன் அண்ணா நகர் பொன்னமராவதி பேருந்து நிலையம், காந்தி சிலை என நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பொங்கல் கூடையுடன் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஆண்கள், பெண்கள் என அனைவரும் ஒரே மாதிரியான உடை அணிந்து உற்சாகமாக நடனமாடி சென்றனர்.
ஊட்டியில் வருகிற பத்தாம் தேதி மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா தொடங்குகிறது. இதைத் தொடர்ந்து இன்று முதல் இ பாஸ் பெற்று வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் நீலகிரிக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழக, கர்நாடக மற்றும் கேரள மாநில எல்லைகள் இணையும் கூடலூர் பகுதியில் உள்ள எட்டு சோதனை சாவடிகளில் இ பாஸ் பெற்று ஆய்வு நடத்தி வாகனங்களை அனுமதித்து வருகின்றனர். இதனிடையே தொண்ணூறு சதவீத சுற்றுலா பயணிகள் நீலகிரிக்கு வருவதற்கு இ பாஸ் எடுக்க வேண்டும் என்ற முறை தெரியாததால் அவர்களுக்கு போலீசார், வருவாய்த்துறையினர் இ பாஸ் பதிவு செய்யும் முறையை செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்து வருகின்றனர். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் உள்ள ஒருங்கிணைந்த மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை மையம் நான்காவது மாடி கட்டிடத்தில் தேன் பூச்சிகள் கட்டிய மிகப்பெரிய தேன்கூடு கட்டி வார்டு உள்ளே பறந்து அச்சுறுத்துவதால் மகப்பேறு பெற்ற குழந்தைகளுடன் உள்ள தாய்மார்கள், பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனால் தேன் கூட்டை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.